தலைப்புச் செய்தி என் பி மீது சீறிய அர்ஜுனா சபையில் குழப்பம் இனி விரிவான செய்தி

சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்க மூடிப்பட்ட கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால் அந்த வழக்குகள் மூடி மூடி மூடப்பட்டது ஆனால் அது சம்பந்தமாக அமைச்சர் இல்லை உங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவே இல்லை என்னோட முக்கியமான விடியா ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு நாட்டின நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது ஆனால் என்ன நடக்கின்றால் எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதி பதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் என்னுடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோர்வை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுற்றியிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றையெல்லாம் செய்வது யார் அவற்றையெல்லாம் அதில் அந்த அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது உறுப்பினர் ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே படைதான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற

மாதிரி இருக்கென்றால் நாங்களே எல்லாவற்றையும் மெறிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரதனையை கொண்டு வருவோம் நீங்கள் ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமான இல்லை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடத்தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்த யார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்வது என்று நன்றி வணக்கம் கரு ராமலிங்கம் மங்கா கௌரமி பிரதி குலுக்கல் சவி அவர்களே ஒரு கதை ஒன்று இருக்குது ஒரு இந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குதான் நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு அதை அது அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கு அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்குது அதுகளுக்கு மருந்து தேடி தேடிக்கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும் கரு ஸ்ரீநேஷன் ஆஃப் ගරු සුවිනේෂන් මන්ත්‍රතුමා ඔබතුමා කතාව කරන්න ග අු තුනක් කියනවා. කරුණක ලබතු මයින් ගණ්ඩ ගරු මන්තතු මයින්ද ගන්්ඩ කරුණ කරලකරු මන්ත්‍රතුමයින්ද ගණ්ඩ ඔබතුමා කතාව කරන්න. ඔබතුමාගේ නම කියවන්න න්න ඔබතු මයිහිදකන්න.